அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி ஒரு நுணுக்கமான ஒரு உச்சக்கட்ட தத்துவத்தின் அடிப்படையிலான ஒரு கேள்வி. கேள்வி வந்து ஞானியின் ஆழ்ந்த உறக்கமும் அஞ்ஞானியின் ஆழ்ந்த உறக்கமும் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த தருணத்தில் மட்டும், so that is very underline the point, உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த தருணத்தில் மட்டும் இருவரும் ஒருவரே என்பது கேள்வி. ஒருவரா அல்லது வேறு வேறா என்பது கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கு நம்ம இருவேறு வகையில நம்ம வாதங்கள் செய்து கொண்டிருந்தோம். இப்போ இந்த பாயிண்ட்ல வந்து இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த தருணம் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை வச்சுதான் என்னால ப்ரூவ் பண்ண முடியும். நான் ஆன்சரை முதலே டிக்ளேர் பண்ணிடுறேன். அதாவது அந்த உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த தருணத்தில் இருவரும் ஒருவரே அப்படிங்கிறதான் என்னுடைய ஆன்சரை ப்ரெசென்ட் பண்ண போறேன். நீங்க சொன்ன எல்லா பாயிண்ட்ஸையும் என்னால முடிஞ்ச வரைக்கும் அனலைஸ் பண்ணலாமான்னு பாக்குறேன். சரியா? அப்போ இது வேறு வேறு என்று தோன்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒன்றுன்னு சொல்றதுக்கு நம்ம நிறைய காரணங்களை சொல்லலாம். ஒண்ணு, உடல் மனம் புத்தி என்ற மாயை கடந்த நிலை இந்த ஆழ்ந்த உறக்க நிலை. பிரம்ம நிலை உடல் மனம் புத்தி இந்த மாயையை கடந்த நிலை பிரம்ம நிலை. அப்போ பிரம்ம நிலை அப்படிங்கிறது மாயையை கடந்த நிலை என்ற ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது பிரம்ம நிலை வந்து மாயையை மாயையிலும் இருக்கும், மாயை இல்லாமலும் இருக்கும். பிரம்மம் வந்து ரெண்டுலையுமே இருக்கும். சரியா? இப்போதைக்கு நம்ம டிஸ்கஷனுக்காக நான் சொல்றேன். மாயை இல்லாத நிலையில் இருக்கின்ற அந்த பிரம்மம் ஆழ்ந்த உறக்கம் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகுது. ஏன்னா ஆழ்ந்த உறக்கத்திலையும் மாயையை விட்டு வெளியே போயாச்சு. மாயையினாலே என்னது? உடல் மனம் புத்தி தானே. இந்த மூணு விட்டுட்டு போயிட்டேங்க அப்படின்னு சொன்னா நீங்க பிரம்மத்துல தானே இருக்கீங்க என்றுதான் நாம் சொல்ல வேண்டி இருக்கின்றது. இது வந்து ஒண்ணுன்னு சொல்றதுக்கு. சரி, அதை வந்து அப்புறமா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வேற வேற அப்படின்னு எப்படி நமக்கு தோணுது அதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு அப்புறம் ஒண்ணுன்னு நம்ம நிரூபிக்க ட்ரை பண்ணலாம். வேற வேறன்னு எப்படி தோணும் அப்படின்னா, இந்த ஞானி மூன்று அவஸ்தைகளிலும் ஒரே அந்த பிரம்ம பாவத்தில் இருப்பான் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த அஞ்ஞானி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வேர்ல்டுலயும் ஒவ்வொரு அவஸ்தையில இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த வேக்கிங் வேர்ல்டுல வந்து ஒரு அவஸ்தை, ட்ரீம் வேர்ல்டுல வேற ஒரு அவஸ்தை, டீப் ஸ்லீப்ல ஜீரோ அவஸ்தை என்ற ஒரு அவஸ்தை அவனை பொறுத்த வரைக்கும். சரியா? அஞ்ஞானியை பொறுத்த வரைக்கும் he feels like that இல்லையா? இப்ப நான் என்ன ஃபீல் பண்றேன்? உன்னுடைய டீப் ஸ்லீப் அவஸ்தையை சொல்லு. டீப் ஸ்லீப் அவஸ்தையா சூன்யம் அப்படின்னு ஒரு அவஸ்தையை நான் மென்ஷன் பண்றேன். சரி, எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது அப்படின்னு. எதுல ஃபீல் ஆகுது? மனசுல ஃபீல் ஆகுது. அஞ்ஞானின்னாலே feeling in the mind is called அஞ்ஞானி, feeling without mind is called ஞானி. ஸோ இன் this way நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ எனக்கு வந்து வேக்கிங் வேர்ல்டுல என்னுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அனுபவம், ட்ரீம்ல அந்த மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அனுபவம், டீப் ஸ்லீப்ல மனசே இல்லை, அதனால் ஒரு அனுபவம் அப்படிங்கிற மாதிரி வருது. ஆனால் டீப் ஸ்லீப்பில் மனதே இல்லாத நிலையில் ஏற்பட்ட அனுபவத்தை அஞ்ஞானி மனதை வைத்துக் கொண்டு சூனியம் என்று சொல்லுகின்றான் அப்படின்னு நான் சொன்னேன். சரியா? அப்போ இந்த மனதை வைத்து நீ சூனியம்னு சொல்லிட்ட அப்படிங்கிறதுனால அது சூனியமா இருக்க முடியாது. ஏனென்றால் மனதின் அஸ்திவாரமே அந்த பிரம்மம். மனதால் பிரம்மத்தை நிரூபிக்க முடியாது. பிரம்மத்தை ப்ரூஃப் பண்றதுக்கு மனதை சாட்சியாக நீ கொல்ல முடியாது. மனசு ஒரு சாட்சி சொல்லுது, நான் சூனியம்னு சொன்னா அந்த மனம் என்ற சாட்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த மனதிற்கே அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மத்திற்கு மனதால் சாட்சி சொல்ல முடியாது. நம்ம ஒரு டீடைல்டு கிளாஸ்ல பிரமாணங்களுக்கே பிரமாணங்களாக இருக்கின்ற பிரம்மத்திற்கு எந்த பிரமாணத்தையும் பொறுக்க முடியாதுன்னு சொன்னோம். அதாவது ஐம்புலன்கள் ஆகிய பிரமாணமும் மனசு புத்தி எந்த பிரமாணத்தையும் நீ பிரம்மத்திற்கு காட்ட முடியாது என்று சொல்லியிருந்த அந்த விஷயத்தை இதோட லிங்க் பண்ணுங்க. ஸோ தேர்ஃபோர் அஜ்ஞானி இப்படித்தானே ஃபீல் பண்றான், அதனால அவன் தூங்கிட்டு இருக்கும் போது அவன் பிரம்மவஸ்தையை அனுபவிக்கவில்லை என்று சொன்னால் அது சரியல்ல என்று மட்டும் நாம் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். சரியா? ஆஹ் அப்புறம் வேற எந்த பேசிஸ்ல வந்து நம்ம வேற வேறன்னு சொல்ல ட்ரை பண்றோம்.
விழுந்தது.
ஆஹ் சுதா ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணாரு, தூங்கிட்டு ஆஹ் நல்ல பாயிண்ட் சொன்னாலடா சுதா. முதல்ல சொன்ன பாயிண்ட் முதல்ல சொன்ன பாயிண்ட்ல வந்து ஆஹ் தான் தூங்கி கொண்டிருக்கின்றேன்,
அவேர்னஸோட இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் நான் வந்து இந்த நிலையில இருக்கிறேன் அப்படிங்கிற அவேர்னஸோட மூணு மூன்று நிலையிலையுமே அவேர்னஸோட இருப்பாங்க அப்படின்னு.
மூன்று நிலைகளுமே அவேர்னஸோடு இருப்பாங்க. கரெக்டு. இந்த பாயிண்டே சொல்லிடலாம், கிளாஸ் பாயிண்ட் அதையும் மென்ஷன் பண்ணிடலாம்.
ம். ஆ, அது.
ஆஹ் இன்னொரு பாயிண்ட்டை நம்ம எப்படி மென்ஷன் பண்றோம் அப்படின்னா, ஞானி வந்து களங்கமில்லாத சுத்த நீர் போல, அஞ்ஞானி என்பவன் கலங்கிய நீர் போல. நீங்க டீப் ஸ்லீப்ல இருக்கும்போது அவன் அழுக்கு எல்லாமே கீழே செடிமெண்ட் ஆகி படிஞ்சிருக்கு, மேல வந்து எதுவுமே அலம்பல் இல்லாம இருக்கு. இங்க வந்து ஞானிக்கு சுத்தமாக இருக்கு. ஸோ அந்த ரெண்டும் ஒண்ணுதானே என்ற ஒரு வாதத்தை நீங்கள் வைத்தால் கூட இல்லை, நாங்கள் பேசியது எகெயின் ஆழ்ந்த உறக்கத்தில் மட்டும் கணக்கெடுங்கள் என்று சொன்னோம். ஆழ்ந்த உறக்கத்தில் மட்டும் கணக்கெடுக்கும் போது மனசு செடிமெண்ட் ஆயிருக்கு அப்படின்னா ஆழ்ந்த உறக்கத்துல இல்லைன்னு அர்த்தம். சரியா? அந்த செடிமெண்ட் ஆனது எப்ப வருது? வேக்கிங்ல தான் வெளியே வருது. அப்போ அவன் அஞ்ஞானி தான், யார் இல்லைன்னு சொன்னா நான் வந்து எல்லா அஞ்ஞானிகளும் ஞானிகள் என்ற வாதத்துக்கு வரலையே. அஞ்ஞானியா இருந்தாலும் அதை அவன் வந்து டோட்டலா விட்டுட்டு இருக்கான், செடிமெண்ட் ஆயிருச்சு, அதை யூஸ் பண்ணாம இருக்கான், அது தனியா விழுந்துருச்சு. இங்க தனியா டீப் ஸ்லீப் அனுபவத்தை மட்டும் பார்த்தா ரெண்டுமே கிறிஸ்டல் கிளியரா இருக்கு. இப்ப டீப் ஸ்லீப்ல ரெண்டு பேருமே கிறிஸ்டல் கிளியரா தான் இருக்காங்க அப்படிங்கிறதுனால ரெண்டையும் ஒண்ணுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அடுத்து நம்ம மென்ஷன் பண்ணோம். இன்னொன்னு, அந்த ஜாக்கிர அவஸ்தை அந்த வந்தது வர்றதை வச்சுதான் நம்ம வந்து திரும்ப திரும்ப பேசுறோம். உம் நல்ல பாயிண்ட் ஞாபகம் வர மாட்டேங்குது.
எனக்கு டீப் ஸ்லீப்ல ஞானி வந்து என்ன சொல்றான்னா, ஆஹ் அந்த பாயிண்ட் இப்ப ஞாபகம் வந்துருச்சுமா. ஆஹ் ஒரு பாயிண்ட் சுதா மென்ஷன் பண்ண பாயிண்ட் இப்ப ஞாபகம் வந்துருச்சு. என்ன பாயிண்ட் சொல்ல வந்தான்னா, எனக்கு தூக்கம் வேண்டும் வேண்டும் என்று கேட்பான் அஞ்ஞானி, ஆனால் ஆஹ் ஞானியானவன் தூக்கம் வேண்டும் வேண்டும் என்று அவன் கேட்பதில்லைன்னு ஒரு அற்புதமான ஒரு பாயிண்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தான். சரியா?
ஆனா மூணையுமே அவன் ஈக்குவலா தான்.
சோ அந்த பாயிண்ட்டை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றேன். சரியா? அது என்ன பாயிண்ட் அப்படின்னா, தூக்கம் வேண்டும் வேண்டும் என்று கேட்கின்றான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். எது கேக்குது?
மனசு.
கேட்கறது மனசு. சரியா? கேட்கறது மனசு. அவங்கிட்ட எப்பயுமே மனசு இல்ல, இவங்கிட்ட எந்திரிச்ச உடனே மனசு வருது. சரியா? இவன் எந்திரிச்ச உடனே இந்த மனசு கேட்கறத வச்சுக்கிட்டு நீங்க வந்து டீப் ஸ்லீப்ல ரெண்டு பேரும் வேற வேறன்னு சொல்ல முடியாது. எந்திரிச்ச மொமெண்ட்ல இவன் லூசு தான், இவன் அஞ்ஞானி தான், நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. சரியா? பட் எந்திரிச்ச உடனே இவன் கேட்கறான், எனக்கு மறுபடியும் அந்த வேணும் வேணும் வேணும்னு கேட்கறான்னாலே அது எவ்வளவு பெரிய சுகமா இவன் ஃபீல் பண்றான்னு கூட இன்டைரக்டா நம்ம ப்ரூவ் பண்ண முடியுது. பட் ஸ்டில் இவன் வேணும் என்று கேட்கின்றான், அவன் வேண்டும் என்று கேட்பதில்லை. ஏன்னா இவனுக்கு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைதின்னு வச்சுக்கலாம். அது என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத நீங்களும் ஆழ்ந்த உறக்கத்துல நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதை வந்து வார்த்தைகளால சொல்ல முடியாது. எல்லாரும் அனுபவிக்கின்ற ஒரு நிறைய கிளாஸஸ்ல ரம்ய ரமல சமாதானம், ரிலாக்ஸேஷன், அமைதியான ஒரு நிலை, இப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கலாங்களா? ஸோ அந்த அமைதி நிலை அப்படிங்கிறது ஞானிக்கு டீப் ஸ்லீப்ல இருக்கும்போது அப்படிதான் இருக்கும். வேக்கிங் வேர்ல்ட்ல அவன் டான்ஸ் ஆடி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த அமைதி நிலை மிஸ் ஆகாது. அந்த அமைதி நிலை இருந்து கொண்டேதான் இந்த உடல் மனம் புத்தியை பொய் என்ற தீர்மானத்தோடு பொய்யாக குதிப்பான், பொய்யாக அழுவான், பொய்யாக வந்து கோவப்படுவான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஞானிக்கு. அதனால அவன் மூன்று அவஸ்தைகளிலும் ஒரே மாதிரி இருப்பான் என்று சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அமைதி நிலை என்பது இவனுக்கு மாறவே மாறாது. அதனால அவன் மூன்று நிலையிலும் ஒரே மாதிரி இருக்கின்றான். அதனால எனக்கு அதிகமா தூக்கம் வேணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அமைதி அவனுக்கு பெர்மனண்டா இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இவனுக்கு அப்படி இல்லை. இவனுக்கு அந்த அமைதியை வந்து டீப் ஸ்லீப்ல மட்டும்தான் கிடைக்குது. டீப் ஸ்லீப்பை விட்டு எந்திரிச்ச மொமெண்ட்ல மனசு எந்திரிக்கிறது. மனசு எந்திரிச்ச உடனே அந்த அமைதிக்கு ஏங்குது. அந்த அமைதி மறுபடியும் மறுபடியும் அவன் கேட்கிறான், இவன் கேட்கல. ஆனாலும் டீப் ஸ்லீப்ல இரண்டு பேருடைய அவஸ்தைகளும் இதை கேட்கறத வச்சு மட்டும் நீங்க வந்து வேற சொல்லிட முடியாது. ஏன்னா எகெயின் the same இதுதான், கேட்டது மனசு. மனசு கேட்டதை வச்சுக்கிட்டு ஆனா நம்ம ஒத்துக்கிட்டோமே, நாங்க வேக்கிங்ல இந்த ரெண்டும் வேற வேற தான் நாங்க தான் ஒத்துக்கிட்டோமே. நாங்க பேசுறது எகெயின் டீப் ஸ்லீப்ல மட்டும் தானே பேசிட்டு இருக்கோம். டீப் ஸ்லீப்ல அவன் கேட்டானா எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு, எந்திரிச்ச பிறகு மனசு தானே கேட்டது இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு. நாங்க டீப் ஸ்லீப்பை மட்டும் கேள்வி கேட்டுட்டு இருந்தா நீங்க நுணுக்கமா வந்து எங்களை கவுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? ஸோ தேர்ஃபோர் முடியாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிறேன். சரியா? அந்த பாயிண்ட் முடிஞ்சிருச்சா? நீ நெக்ஸ்ட் வந்து இந்த சதாசிவ பிரம்மேந்திர பாயிண்ட்டுக்கு போயிடலாமா?
சொர்ண சொர்ணம் இல்லாம இருக்கு.
ஆ ஓகே.
ஆஹ் டீப் ஸ்லீப்பும் என்னுடைய ஞானியினுடைய டீப் ஸ்லீப்பும் அஞ்ஞானியுடைய டீப் ஸ்லீப்பும் ஒன்றாக இருக்க முடியாது என்று சொல்வதற்கு சதாசிவ பிரம்மேந்திர அவர்களை நம்ம ஒரு சான்றாக இழுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணினோம். அதுல என்னென்ன டிஸ்கஸ் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா, அவர் கை வெட்டுப்பட்ட நிலையிலும் கூட அவர் அதை உணரவில்லை. ஆனா நீ தூங்கிட்டு இருக்கும்போது வெட்டினா என்ன ஆகும், கதி என்ன ஆகும் என்பதெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், டீப் ஸ்லீப் அப்படிங்கிறது அந்த we have we are deciding சொல்றேன். நான் ஜீவன் அப்படின்னு சொன்னா இந்த ஜீவன் தான் வந்து முடிவு பண்ணுது நான் எப்படி இருக்க போறேன், எவ்வளவு நேரத்துக்கு நான் வந்து தூங்க போறேன் என்பதெல்லாம் நம்ம மைண்ட் செட் பேஸ் பண்ணி தான் இருக்குன்னு சொல்றோம். காலைல நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைச்சு தூங்குனீங்கன்னா எந்திரிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோம். லேசா என்ன தட்டினாலே நான் ஒழுப்பி எந்திரிச்சிடணும் அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணிட்டு நீங்க தூங்குனீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அந்த மாதிரி வரும். இதெல்லாமே வந்து program you created in the mind. Program எல்லாம் எழுதி வச்சுட்டு நீங்க அதை ஆஃப் பண்ணி வச்சிடுறீங்க. அந்த டைம் ஆகும்போது அந்த அலாரம் அடிக்கிற மாதிரி அந்த மைண்ட் வந்து எந்திரிச்ச உடனே உங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஆனா அது வரைக்கும் நீங்க மைண்ட் இல்லாம தான் இருக்கீங்க. ஆனா மைண்டை நீங்க தான் செட் பண்ணி வச்சுட்டு தூங்குறீங்க, சரியா? அஞ்ஞானி செட் பண்ற விதம் வேறையா இருக்கலாம், ஞானி செட் பண்ற விதம் வேறையா இருக்கலாம். இன்ஃபேக்ட் அவங்க அந்த டீப் ஸ்லீப்லேயே, அதாவது மாயையை கடந்த நிலையிலேயே இருந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள்னு வச்சுக்கோங்களேன். சதாசிவ அப்படிதான் நினைச்சிருப்பாரு, சரியா? சதாசிவ அது ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு கண்ணை மூடிட்டு அப்படியே உட்காந்துருவாங்க அப்படின்னு பாக்குறோம். இதுவும் அந்த மாயையை விட்டு கடந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். அந்த உருவம் உடம்பு இருக்கு அப்படிங்கிறதுனால அவர்கள் மாயைக்குள்ள இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்களுடைய அவஸ்தை என்பது அந்த அமைதி நிலையிலேயே இருந்து விடுகிறது. இப்ப ஏன் நம்மகிட்டயே கண்ட்ரோல் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அமைதி நிலையில நான் எவ்வளவு நேரம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்றோம் அப்படின்னு எல்லாம் நம்ம சொன்னோம். அவர்கள் அந்த அமைதி நிலையே பெர்மனண்டா இருந்து விடணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க எல்லாம் உட்காந்துடுறாங்க. அதனால அவர்கள் நீடித்து இருக்கிறார்கள். ஏன்னா வேக்கிங்ல அவன் ஞானி தானே, அவன் எல்லா நிலையிலையும் ஞானியா இருக்கிறதுனால அவன் வந்து அந்த மாதிரி அவன் செட் பண்றான். இந்த லூசு பையன் வந்து இவ்வளவு ஆழ்ந்த உறக்கத்துல அவ்வளவு அமைதியை அனுபவிச்சா கூட இவன் மனசையே பிடிச்சு தொங்கிட்டு இருக்கான். போதும், இத்தனை நேரம் கழிச்சு நான் எந்திரிக்கணும், அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும், என்னமோ பண்ணணும், ஏன் ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் வச்சிருக்கானே. ஸோ தேர்ஃபோர் இவனுடைய ப்ரோக்ராம் இப்படி இருக்கு. ஸோ மாயையில பண்ற ப்ரோக்ராம் இது. பட் அகெயின் மாயை விட்டு கடந்த நிலை அப்படின்னு பார்க்கும்போது அந்த ரெண்டும் ஒன்றாகத்தான் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். The same thing தான் வந்து எகெயின் அந்த அந்த டைமிங் டிஃபரன்ஸ் மட்டும் இல்லை, அவஸ்தைகளின் டிஃபரன்ஸ். ஸோ கையே வெட்டினா கூட நான் வந்து மாயைக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணி இங்க இருந்தீங்க அப்படின்னா கை வெட்டுப்படும் போதும் கூட வராமல் தான் இருக்கிறது. ஆனா அதே சமயத்துல ஒருத்தர் வந்து என்னை எழுப்புனாங்க அப்படின்னு சொன்னா ஒரு அதுவும் கிட்டத்தட்ட அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். ஒருத்தன் கையே வெட்டிட்டான் அப்படின்னா அங்க தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து நான் பாட்டுக்கு நான் வந்து அந்த அமைதியிலேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறது வேற. அன்பின் மிகுதியிலே ஒருத்தருக்கு ஏதாவது நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு தோணும் போது நான் வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறது வேற. எல்லாமே வந்து மாயால மைண்ட் செட் பண்றது. ஸோ சதாசிவ பிரம்மேந்திரர் மேபி அந்த மாதிரி மைண்ட் செட் பண்ணிருக்கலாம். எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லடா அப்படின்னா இந்த உடம்புக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த அவஸ்தையிலேயே இருந்துக்கிறேன். இப்ப இந்த உடம்பு வெட்டுப்பட்டது, அவர் அந்த அவஸ்தையிலேயே இருந்தார். ஆனா அன்பின் மிகுதியிலே ஒருத்தர் கேட்டாருன்னா நம்ம நம்ம வந்து இந்த மாயைக்குள்ள வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அவர் மாயைக்குள்ள வந்து பதில் சொல்வதாக அமைகிறது என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ஆஹ் சுளுத்தி, அதாவது நனை நினைவில் சுளுத்தின்னு ஒரு பாயிண்ட் வரை நீங்க யூஸ் பண்ணினீங்க. நினைவில் சுளுத்தி அப்படின்றதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு, நினைவில் சுளுத்தி அப்படின்னா சதாசிவ பிரம்மேந்திரன் நினைவில் அவர் நடந்து போனாரு, ஆனாலும் அவர் டீப் ஸ்லீப்னுடைய என்ன அவஸ்தை இருந்தது அதே அவஸ்தை இருந்தது. இதுவும் நினைவில் சுளுத்தி தான். இன்னொன்னுக்கும் நினைவில் சுளுத்தின்னு இருக்கு. மனசு செயல்படும் போதும் அது மாயை என்ற தெளிவான புரிதலோடு விருப்பு வெறுப்பு அகங்காரம் இல்லாமல் ஒருவன் செயல்படுவானேயானால் மனம் இருந்தும் இது இல்லாததே. ஆனா மனசுல கணக்கே எடுக்கல, அது மாயான ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்கிட்டு சும்மா நாச்சுக்கும் நம்ம வந்து லீலை பண்றோம், கண்ணன் லீலை பண்ற மாதிரி. அந்த லீலைகள் பண்ணும் போதும் கூட அந்த அமைதி நிலை, அந்த ஆழ்ந்த உறக்கத்துல நமக்கு ஒரு அமைதி இருக்குல்ல, அந்த அமைதி நிலைக்கு எந்த பங்கமும் இல்லாமலேயே நீங்கள் மனதை பயன்படுத்தினாலும் அது நினைவில் சுளுத்தி என்ற ஒரு வார்த்தையோடு நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்னு சொல்றேன். ஏன்னா நினைவில் சுளுத்தின்னு நீங்க மொட்டையா சொன்ன உடனே உடனே அந்த சதாசிவ பிரம்மேந்திரன் மாதிரி வெட்டுப்பட்டா கூட அவருக்கு தெரியக்கூடாத நிலைமை மட்டும்தான் நினைவில் சுளுத்தி அப்படின்னு அர்த்தம் இல்லை. நீங்க லேசா டச் பண்ணும் போதே அதை உணர்ந்து நீங்கள் செயல்படலாம். ஆனா அதனால எல்லளவும் பாதிக்க மாட்டாங்க. கையே போனாலும் அவருக்கு இருக்கும், பெயின் இருக்கும், அந்த ஃபீல் இருக்கும், எல்லாமே இருக்கும். மாயா அப்படிங்கிற ஃபீலிங்ல அதாவது எல்லாத்தையுமே அவர் வந்து அந்த பிரம்ம உணர்வை கொண்டு இந்த மாயா உணர்வை அனுபவிப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது எல்லளவும் அவர்களை டச் பண்ணாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு காலையில மெசேஜும் கிட்டத்தட்ட அதுதான் வந்திருக்கு. ஒரு சகஜ சமாதியில் இருப்பவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொன்னா, he will express everything but at the same time அது எதுவுமே அவனை டச் பண்ணாது, கிட்டத்தட்ட ஆகாயத்தை போல இருப்பான் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். சரியா? So that is the difference அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பட் இப்பயும் வந்து அந்த ஆழ்ந்த உறக்கம் என்ற அந்த அந்த பாயிண்ட்ல மட்டும் நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ரெண்டு பேரும் வேற அப்படின்னு என்னால சொல்ல முடியல. வேற ஒரு பாயிண்ட்டை கொண்டு வந்தீங்க. கிருஷ்ணர் வந்து அவருக்கு தெரியாதா, தூங்கிட்டு இருக்கிற மாதிரி அவர் இருந்தாரு, யார் முதல்ல வந்தாங்க யார் ரெண்டாவது வந்தாங்க எல்லாமே அவருக்கு தெரியும்ல, அவருக்கு தெரியாம என்ன இருக்கு? ஆழ்ந்த உறக்கமும் இப்படி அனைத்தும் அறிந்தே செயல்படுவது போல் இருக்கும் அல்லவா அப்படின்னா that is not the case actually. அவர் ஞானி தூங்கிட்டு இருக்கும் போதும் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஏன்னா மாயை கடந்த நிலை. அஞ்ஞானி தூங்கிட்டு இருக்கும் போதும் மாயை கடந்த நிலை தான், தெரியாது என்பதுதான் உண்மை. ஆனால் விழித்த பிறகு, கண்ணன் விழித்த பிறகு அவன் சர்வஞன். அவன் மனசு வந்து நம்ம மனசு மாதிரி லிமிட்டெட் மைண்ட் கிடையாது, அது அன்லிமிட்டெட் மைண்ட். அதுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. விழிச்சதும் அவனுக்கு தெரியும் யார் முதல்ல வந்தாங்க, யார் ரெண்டாவது வந்தாங்க, இப்ப நம்ம என்ன செய்யணும், இதெல்லாம் விழிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அவன் சர்வஞனாக இருப்பான் என்பதற்காக தூக்கத்திலும் சர்வஞனாக இருப்பான் அப்படின்னு நீங்க சொன்னா அது எப்படி எடுத்துக்கிறது? தூக்கத்துல எல்லாம் சர்வஞனாக இருக்க முடியாது, சரியா? ஏன்னா அந்த சர்வஞனே தான் ஒரு ரூபம் எடுத்துக்கொண்டு ஜீவனாக விளையாட வந்துட்டான். என்ன கண்ணன் விளையாடும் போது அப்பப்ப ஈஸ்வரத்தன்மையும் சேர்ந்து வச்சுக்கிட்டு விளையாடுறான். ஏன்னா அந்த ஞான திருஷ்டியை கொண்டு அவன் எல்லாமே வந்து பாக்குறது அப்படிங்கிறது தன்னுடைய ஈஸ்வரத்தன்மையை அப்பப்ப யூஸ் பண்ணிக்கிறான் ஜீவன் ஜீவனா இருக்கும் போதே. அன்லைக் ராமர், ராமர்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டாரு. அவர் மனுஷனா ரோல் வந்தாருன்னா மனுஷ ரோலை மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பாரு. தன்னுடைய ஈஸ்வர தன்மையெல்லாம் இங்க காட்ட மாட்டாரு. நம்ம கிருஷ்ணன் அப்படி இல்லை. சோ அதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து கன்ஃபியூஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆழ்ந்த உறக்கத்துல எகெயின் கம்பேர் பண்ணீங்கன்னா கிருஷ்ணனுடைய தூக்கமும் சரி, ஒரு அஞ்ஞானியுடைய தூக்கமும் அங்க ஒன்றும் டிஃபரன்ஸ் இருக்காது. ஏன்னா ரெண்டும் மாயை கடந்த நிலையாக இருக்கின்ற நிலை, அங்கே இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்க முடியும் என்பது போல்தான் எனக்கு வருகிறது என்பதாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சரியா? இது வரைக்கும் உங்க பாயிண்ட்ஸ் எல்லாம் ஓரளவு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னு நினைக்கிறோம். இனி இந்த சத்சங்கத்தின் வாயிலாக நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இப்போ என்னுடைய ஆன்சர் அப்கோர்ஸ் நான் முதலே சொல்லிட்டேன். ஆழ்ந்த உறக்கத்தில் ஞானியும் அஞ்ஞானியும் ஒன்றே என்றுதான் நாம் சொன்னோம். அது மறுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அறியாமை என்பது மனதில் இருக்கிறது. யாருடைய மனசுல? அஞ்ஞானியுடைய மனசுல. ஞானிக்கும் மனசு இருக்கு, ஆனா ஞானியினுடைய மனசுல அறியாமை இல்லை. அறியாமை அறியாமைனா என்ன? இந்த உலகம் உண்மை என்று நினைப்பது அறியாமை, இந்த உலகம் பொய் என்று நினைப்பது ஞானம். இவ்வளவுதான் டிஃபரன்ஸ், சரியா? அப்ப ஞானி இங்க இருக்கான், ஒரு அஞ்ஞானி இங்க இருக்கான், ரெண்டு பேருக்குமே மனசு இருக்கும். ஏன்னா அந்த உலகத்துல வந்தாச்சுன்னா அந்த உலக வியாபாரங்களை நடத்துகிறதுக்கு உனக்கு மனசு தேவைதான், மனசு இல்லாம எல்லாம் இருக்க முடியாது, சரியா? இப்ப ரெண்டு பேருக்குமே மனசு இருக்கு. இந்த மனசு இந்த உலகத்தை மாயை என்ற தெளிவான புரிதலோடு இருக்கின்றது. இது மாயையை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்றது, சரியா? இதெல்லாம் எப்போ? ஜாக்கிரத்துல, சரியா? சுளுத்தில மனசே இல்லை, அதனால ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டேன். ஆனா விழிச்சதுமே இவனுக்கு வந்து இந்த உலகம் பொய் என்ற புரிதலோடு பார்க்கின்றான், இந்த உலகத்தை உண்மை என்ற புரிதலோடு அணுகுகின்றான். ரெண்டு பேருடைய மனசும் வந்து அணுகுகின்ற விதத்துலதான் டிஃபரன்ஸ் அப்படின்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பிரம்ம அனுபவம் பிரம்ம உணர்வு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கோம். இது அதுவே இன்னொரு உணர்வாக வெளிப்படுவதற்கு பேர் தான் பேர் தான் மாய உணர்வு என்று பெயர், சரியா? மனதை கொண்டு வெளிப்படுத்துகின்ற உணர்வு. எது வெளிப்படுது? பிரம்ம உணர்வு தான் மனசின் வழியாக வெளிப்படுகிறது. பிரம்ம உணர்வு தான் இந்த உடல் மனசின் புத்திக்கே அஸ்திவாரமாக இருக்கின்றது. அதுதான் இதை வெளிப்படுத்துறதுக்கு உதவ உதவி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அந்த பிரம்ம உணர்வு இருவருக்கும் ஒன்றாகவே தான் இருக்கின்றது.
இந்த மனங்களில் இந்த பிரம்ம உணர்வு இந்த அஞ்ஞான மனங்களில் பட்டு பிரதிபலிக்கும் போது எக்கச்சக்கமான டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த பிரம்ம உணர்வு ஞானியின் மனதில் பட்டு பள்ளி பிரதிபலிக்கும் போது அனுபவங்கள்ல டிஃபரன்ஸ் இருக்கு. இவனுக்கு அந்த அமைதி உணர்வு மாறவே இல்லை. ஏன்னா அந்த பிரம்ம உணர்வு தான் இங்க பிரதிபலிச்சிட்டு இருக்குன்றதுனால பிரதிபலிக்கின்ற உணர்வுல அவன் அட்டாச் ஆகுறது இல்ல. அந்த சுகத்திலையும் பிரதிபலிக்கின்ற உணர்வுல சுகம் இருக்கும், துக்கம் இருக்கும், கோபம் இருக்கும், பயம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா இதுல எதுலையுமே அவன் ஒட்டுறது இல்லை. இன்னைக்கு நான் குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பிச்ச மாதிரி ஆகாயம் மாதிரி அதுவாகவே அவன் இருந்தாலும் அதில் எதுலையுமே அவன் ஒட்டாம பிரம்ம உணர்வு அந்த அமைதி உணர்வே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அவன் டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அந்த அமைதி உணர்வை ஒரே மாதிரி டேஸ்ட் பண்றதை விட அந்த அமைதி உணர்வையே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா அது பொய்யா தான் டேஸ்ட் பண்ண முடியும், உண்மையா டேஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா உணர்வு எப்படி பலவாக ஆக முடியும், உண்மையிலேயே எல்லாம் ஆகாது. அப்போ அந்த அமைதிங்கிற அந்த ஒரு உணர்வு கோபம், பயம் அப்படின்னு எக்கச்சக்கமான பொய்யாக வெளிப்பட்டு மகிழ்வுகிறது ஒரு வெறும் மாயைக்காக என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ இந்த கிளாஸ்ல என்னதான் புரிய வைக்க வர அப்படின்னா, ஒரு கேவலமான நிலையில நம்ம இருக்கிறத வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ஒரு கேவலமான நிலை அப்படின்னு சொன்னா, பிரம்ம உணர்வை ஒவ்வொரு இரவும் நாம் அனுபவித்துக் கொண்டிருந்தும் கூட மனசுல எந்த அளவுக்கு ஒட்டி போயிருக்கின்ற காரணத்தினால மன உணர்வு மட்டுமே உண்மை என்றும் மனதை தவிர வேறு எந்த உணர்வையும் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்றும் லூசுத்தனமா பிடிவாதம் பிடிக்கின்ற காரணத்தினால ஒவ்வொரு இரவும் அமைதியை அனுபவித்த பிறகும் கூட நாம் லூசு மாதிரி நாம் மனதில் உட்கார்ந்து பிதற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்று ஒரு கேவலத்தை தான் நான் சொல்ல வருகின்றேன். சரியா? எந்த அளவுக்கு கேவலமானதுன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டா ரொம்ப ஈஸியா புரியுங்க. அதாவது ஒரு பன்னி சாக்கடையில இருக்கு, சரியா? அதை கொண்டு போயிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வச்சு குளிப்பாட்டி சென்ட் அடிச்சு வந்து ஒரு ஹாலுக்குள்ள விட்டாங்களாம். அந்த பன்னிக்கு அது நரகமா தெரிஞ்சதாம். சரியா? அந்த பன்னி வேற யாரும் இல்லை, நம்ம தான். சரியா? ஒவ்வொரு நைட்டும் டீப் ஸ்லீப்ல நாம் அனுபவிக்கிறது தான் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம, ஆஹ் நாற்றங்கள் எதுவும் இல்லாம அற்புதமான ஒரு ஒரு அமைப்பை நமக்கு ஏற்பாடு படுத்தி கொடுக்கும் போது அந்த பன்னி எப்படி நரகமா ஃபீல் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி, அதை ஏத்துக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி, அதுக்கு பன்னி சாக்கடையில இருந்தா மட்டும்தான் சுகம்னு நம்பிட்டு இருக்கிற மாதிரி நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மனதை உண்மை என்று நம்பிக்கொண்டு மனதில் ஏற்படுத்துகின்ற உணம் அது சாக்கடையா தான் இருக்கு. டெய்லி டெய்லி செத்து சுண்ணாம்பாய் பிழைச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா பன்னி எப்படி அதுதான் எனக்கு வேணும், அதுதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றோமோ அப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பன்னிக்கு அப்பப்ப ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒருத்தன் குளிப்பாட்டி சாப்பாடு ஓடுறான், அப்பப்ப இல்ல, டெய்லி நைட் நைட்டு போடுறான் நீங்க. சரியா? டெய்லி நைட் நைட் அதை அனுபவிக்குது. ஆனா அதே அது அதை அனுபவிக்கிறதாவே நினைக்கல. சிம்பிளி ஸ்பீக்கிங், அனுபவிச்சாதானங்க சுவை தெரியும். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல நீ கொண்டு போயிட்ட, ஒரு பட்டு மெத்தையில படுக்க வைக்கிற, அது பட்டு மெத்தையில படுக்கும் போது அந்த சுகத்தை அனுபவிக்கணும்ல, அனுபவித்ததாக அது உணரவில்லை. இதுல என்ன பியூட்டின்னா, அனுபவிக்குது, ஆனா அந்த அனுபவத்தை தன் மனதால் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா சாக்கடை இருக்கக்கூடிய அந்த சுகம் மட்டும்தான் சுகம், எனக்கு எப்ப அந்த சுகம் கிடைக்கும், எப்ப அந்த சுகம் கிடைக்கும் என்று அதிலேயே சிக்கிக் கொண்டிருப்பதால் இந்த அனுபவத்தை அது ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நான் சொல்ல வருகின்றேன். சரியா? அப்போ அனுபவிச்சதுங்கிறது உண்மைதான். ஒவ்வொரு நைட்டுமே நம்ம பிரம்மானந்தத்துல இருக்கோம் என்பது உண்மைதான். அந்த அமைதியை விரும்புகின்றோம் என்பதும் உண்மைதான். ஆனாலும் அதை விட அதிகமாக நாம் விழிப்பில் மனதில் இருப்பதைத்தான் விரும்புகின்றோம். அதை விட அதிகமான வேணா வச்சுக்கோங்க. சரியா? சோ இதுல நம்ம ஒட்டிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால விழித்த உடனேயே நமக்கு எக்கச்சக்கமான ஆசைகள், அகங்காரங்கள் எல்லாமே வந்து இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்ல ஓட ஆரம்பிச்சிடுறோம். பட் ரொம்ப டயர்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த அமைதிக்கு ஏங்குது மனசு, ஜம்முன்னு தூங்குறோம். தூங்குனா நல்லா தான் இருக்கு, ஆனாலும் இந்த ஆசைகள் என்ன விடாதே, அலாரம் வச்சு எந்திரிச்சு மறுபடியும் ஓட ஆரம்பிச்சிடுறோம். இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சோ நான் சிம்பிளா சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க நான் இது வரைக்கும் என்ன ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தேன்னா, நீங்க வேக்கிங் வேர்ல்ட்லயே பிரம்மத்துலதான் இருக்கீங்க. நீங்க இருக்கிறதுனால தான் உங்கள் உடல் மனம் புத்தியே செயல்படுது. அந்த அமைதி உணர்வு தான் இந்த சுகம் துக்கம் கோபமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த உணர்வு இல்லைன்னா இது வரவே வராது. ஸோ தேர்ஃபோர் நீங்கள் பிரம்மம் தான். எப்படி ஞானியானவன் எல்லோ நேரத்திலும் அந்த அமைதி உணர்வையே இவன் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றானோ, அப்படி நீங்களும் தான் அதையே வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதை பொய் என்று அவன் அனுபவிக்கின்றான், நீங்கள் இது உண்மை என்று அனுபவிக்கிறீர்கள். This is only difference. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம், வேக்கிங் வேர்ல்ட்லயே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அப்போ டீப் ஸ்லீப்ல it's very easy to understand. Waking வேர்ல்ட்ல prove பண்றது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனா டீப் ஸ்லீப்ல ப்ரூவ் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்த மொமெண்ட்ல மாயை கடந்த நிலையில் தான் இருவருமே இருக்கின்றார்கள். ஆதலால் மாயை கடந்த நிலையில் எது இருக்கிறதுன்னா பிரம்மம் தான் இருக்கு. பிரம்மமே தான் மாயையாக வருகிறது. சரியா? அப்போ இந்த மாயை இல்லை அப்படின்னா சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். ஆனா பிரம்மத்தை இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? பிரம்மத்தை இல்லைன்னு யாருமே சொல்லவே முடியாது. இப்ப இவ சொன்னா ஆஹ் டிஸ்கஸ் பண்ணும்போது கங்கா வந்து சந்திரமுகியா மாறிட்டா. ஆனா நாங்கெல்லாம் வந்து சந்திரமுகிங்கிறத பிரம்மானுபவம்னு வச்சுக்கிட்டா இவ. சரியா? சோ கங்கா வந்து மாறிட்டா, நாங்க வந்து இன்னும் சந்திரமுகியா மாறல அப்படின்னா நாங்க இன்னும் பிரம்மானுபவமா மாறல இல்லைன்னா அப்படின்னா, டேய் இது மாறும் வஸ்து கிடையாதுடா, அதுவாகத்தானடா இருந்து கொண்டிருக்கிறாய். பிரம்மானுபவம் எல்லாம் மாற முடியாது. ஏன்னா பிரம்மானுபவம் எல்லாம் இருக்க, நீ இருக்கிறத ரெகக்னைஸ் தான் பண்ணணும். அந்த உறக்கத்தில் பிரம்மானுபவத்தில் இருந்து கொண்டே நான் இனிமேல் ஆக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பது உன் மனது, உன் பொய்யாக பிதற்றிக் கொண்டிருக்கிறது உன் மனது. அது சொல்வது உண்மை அல்ல, நீ அதுவாகவே இருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. அது உன் மனதால் உணர முடியாது. Just recognise you are that.
நான் அதுவாக இருக்கிறேன். அப்ப இந்த மனசை கொஞ்சம் விட்டேனாலே நீ அதுவா தான்டா இருப்ப. இந்த மனசை பிடிச்சி தொங்குறதுனால தான்டா நான் அப்படி உனக்கு நான் எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேங்குது. தயவு செய்து உணர்ந்து விடு. மாயை என்பது பொய், இந்த மனம் என்பது பொய், மனம் உண மனம் உணர்வதெல்லாமே பொய். மனதை வச்சு நான் ஒரு நாள் எந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், உங்க மனசால என்ன உணர்வு, அந்த அமைதி உணர்வை தாண்டி இங்க போனாலும் அதை பொய்ன்னு நடிக்கிறீங்கன்னு சொல்லுங்க, கீழே இறங்கினாலும் நடிக்கிறீங்கன்னு ஃபீல் பண்ணுங்க. ஸோ நீங்க என்ன பண்ணாலும் நான் நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு ஃபீல் பண்ணுங்கன்னு ஒரு நாள் கதறினேன். சரியா? சிமிலர்லி எதிர பாட்டியை கூட அந்த அமைதி உணர்வு விட்டு மேல போனாலும் கீழே போனாலும் நடிக்கிறாங்கன்னு ஃபீல் பண்ணுங்க. ஒன்ஸ் இந்த நடிப்பு உணர்வுக்கு வாழ்ந்துட்டீங்கன்னா நீங்க வேற லெவல்ல ஃபீல் பண்ணுவீங்க. இதே தாங்க நான் பேசிட்டு இருக்கேன். இப்பவும் நான் என்ன சொல்றேன், still we are not believing it. இது எல்லாமே உண்மை உண்மை மனசின் உணர்வுகளை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற ஒரே காரணத்தினால் நாம் டீப் ஸ்லீப்ல பிரம்மானந்தத்தை ஒவ்வொரு நாளும் அனுபவித்தும் சுவைத்தும் கூட நாம் அதை மறுத்து கொண்டு லூஸ் மாதிரி இந்த மனசுல ஒட்டிட்டு பேசிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த சத்சங்கத்தின் ஆஹ் கோல் வந்து நிறைவடைந்ததாக நான் நினைக்கிறேன். டவுட்ஸ் இருந்தால் தாராளமா கேளுங்க.